எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel Meena Ganeshan. வர ஜூன் ரெண்டாம் தேதி தொடங்க இருக்க டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடர் மற்ற அணிகளை விட இந்தியாவுக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு. ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி ஏழாவது வருஷத்துக்கு அப்புறமா இந்திய அணி டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையை வெல்லவே இல்லை. இந்த சோகமான ரெக்கார்டை மாற்ற வேண்டிய உத்வேகத்தோட இந்திய அணி வீரர்கள் இருக்காங்க. குறிப்பா இந்திய அணியோட சீனியர் வீரர்களான விராட் கோலி மற்றும் ரோஹித் சர்மாவுக்கு பெரிய பொறுப்பே இருக்கு. அதுலயும் விராட் கோலிக்கு தற்போது போதாத காலமா மாறி இருக்கு. அவரை டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடர்ல சேர்க்கவே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பல விமர்சகர்கள் கருத்து தெரிவிச்சுட்டு வந்தாங்க. அதுக்கு காரணம் விராட் கோலியோட ஸ்ட்ரைக் ரேட் ரொம்ப குறைவா இருக்கிறதாகவும் பலரும் விமர்சிச்சுட்டு வந்தாங்க. அதுக்கு பதில் அளிக்கிற விதமா விராட் கோலி ஐபிஎல் தொடரோட ரெண்டாவது பாதியில அபாரகரமா விளையாடி தன்னோட ஸ்ட்ரைக் ரேட்டை உயர்த்தி பதிலடி கொடுத்திருந்தாரு. மேலும் ஆரஞ்சு கோப்பையும் வென்ற சூழ்நிலையில விராட் கோலிக்கு மறுபடியும் ஒரு சிக்கல் ஏற்பட்டிருக்கு. அதாவது ஐபிஎல் தொடர்ல விராட் கோலி ஓபனிங் பேட்ஸ்மேனா தான் களமிறங்கி ரன்களை சேர்த்திருந்தாரு. ஆனா டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடர்ல விராட் கோலி மூணாவது இடத்துல களமிறங்கிறதுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்கிறதா தெரிய வருது. இதனால பவர் பிளே முடிவடைஞ்சதுக்கு அப்புறமா தான் விராட் கோலி களத்துக்கு வரதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. இந்த சூழ்நிலையில அவர் தன்னோட ஸ்ட்ரைக் ரேட்டை உயர்த்துவாரா இல்ல ரன் குவிக்க தடுமாறுவாரா அப்படிங்கிற கேள்விகள் எழுந்திருக்கு. மேலும் விராட் கோலி ஐபிஎல் தொடர்ல ஓபனிங் பேட்ஸ்மேனா நல்லா விளையாடுறதுனால அவருக்கு டி டுவெண்ட்டி அணியிலையும் ஓபனிங் பேட்ஸ்மேனா இறக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் கருத்துக்கள் தெரிவிச்சுட்டு வராங்க. விராட் கோலி ஓபனிங் பேட்ஸ்மேனா வந்தாருன்னா நடுவரிசையில சிவம் துபே அல்லது கூடுதலான ஒரு சுழற்பந்து வீச்சாளரை பயன்படுத்த ரோஹித் சர்மாவுக்கு வாய்ப்பும் கிடைக்கும். இதனால கோலிக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த தொடரா இது கருதப்பட்டுட்டும் வருது.
அப்டேட் உடனுக்குடனே வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேற ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. This is Meena Ganeshan. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.